ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அரசர் யதார்த்தமா அந்த கிச்சன்ல இருந்து அன்னைக்கு விருந்து கொடுக்கும்போது எழுதிட்டு வந்து அந்த பேப்பரையும் ராணி எழுதுற அந்த லெட்டரையும் எடுத்து பார்க்கும்போது ரெண்டோட ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கும். அப்படின்னா அன்னைக்கு அத்தனை பேருக்கும் ராணி ஒருத்தியாக தான் சமைச்சாலா அப்படின்னு ராணி மேல ரொம்ப டச் ஆகி ராணியை பார்க்கறதுக்காக இங்கே அரசர் போயிட்டு இருக்காரு. இங்கே தான் ஆல்ரெடி ஹீரோ ராணி ஃபுல் போதையில இருக்கான் இல்லையா, இங்கே அரசரும் வந்து ரொம்ப அன்பா அப்ரோச் பண்ணும்போது ராணியோட ஒரிஜினல் ஃபீலிங்ஸ் எல்லாமே வெளியே வந்துடுது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ரொமான்டிக்கா இருந்துடுறாங்க. மறுநாள் காலையிலே ராணி எந்திரிச்சு பாக்குறவ, ஆமா நம்ம ஏன் இந்த கோலத்துல இருக்கோம், இந்த அரசர் எப்படி நம்ம பக்கத்துல வந்து படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறா. இந்த சத்தம் கேட்டு அரசரும் கண்ணு முழிச்சு, ராணி உனக்கு என்னதான் பிரச்சனை, நைட்டானா அமைதியா இருக்க, பகலானா ராட்சசி மாதிரி கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு ஹீரோ ராணி கேட்கிறான். எல்லாத்தையும் சொல்லணுமா அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா அரசு சொல்ல ஆரம்பிக்க அவ்வளவுதான், ராணியால கேட்கவே முடியல. அங்கிருந்து அலறி அடிச்சு அந்த ட்ரெஸ்ஸோடய வெளியே ஓடிட்டு உருண்டு பரண்டு அழுதுட்டு இருக்கான். இனிமே நான் ரூம் பக்கம் வந்தாதானடா அப்படின்னு சொல்லிட்டு ராணி கிச்சன்லயே எவ்ரி டைம் செட்டில் ஆயிடுறான். ஆனா அரசர் அங்கேயே விடாம ராணியை தேடி கிச்சனுக்கே வந்துட்டாரு. இதை பார்த்த ஹீரோ ராணி அங்கிருந்து அலறி அடிச்சு தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். அரசரும் சும்மா விடல, ராணி பின்னாடியே துரத்துறாரு. இதை பார்த்துட்டு ராணி, ஐயோ இவன் எங்க போனாலும் நம்ம பின்னாடியே வரானே, நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் நமக்கு பிடிச்ச அந்த கேர்ள்ஸ் எல்லாம் போய் பார்க்கணும்னு நினைச்சிட்டு வழக்கம் போல லெட்டர் எழுதி இந்த மாதிரி ஆத்தங்கரையில நம்ம வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு லெட்டர் அனுப்பி விட்டுட்டு இவனும் அந்த ஆத்தங்கரையில போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அந்த லெட்டர்ஸும் வழக்கம் போல அரசருக்கு தான் போயிருக்கும். அரசர் அந்த ஆத்தங்கரைக்கு வந்துடுறாரு. இதை பார்த்துட்டு ஹீரோ ராணி, ஆமா நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேக்குறா. நீ தானே ராணி லெட்டர் போட்டு வான்னு சொன்ன, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. என்ன அப்படின்னா இத்தனை நாள் நான் அனுப்புற லெட்டர் எல்லாம் உனக்கு தான் வந்துட்டு இருக்கா அப்படின்னு ஹீரோ ராணி கேக்குறா. ஆமா அப்படின்னா நீ எனக்கு லெட்டர் அனுப்பலையா அப்படின்னு அங்க அரசர் கேக்குறாரு. இங்க பாரு ராணி, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அரசர் சொல்லும்போது, நீ ஏன் என்ன காதலிக்க, நானே அரமண்டல் மாதிரி சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு ராணி சொல்லும்போது, ஆமா நீ எதை பத்தியும் கவலைப்படாம எனக்கு என்னன்னு சுத்திட்டு இருக்கிறதா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அரசர் சொல்றாரு. இங்க பாரு, கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி நீ என்னை காதலிச்சிருக்க கூடாதா, என்னை காதலிக்க மாட்டேன்னு நான் கேட்கும்போது அன்னைக்கு நீ கண்டுக்கவே இல்லை. நீ நினைக்கிற மாதிரியான பொண்ணு நான் கிடையாது, முதல்ல நான் ஒரு பொண்ணே கிடையாது, அதனால என்கிட்ட இருந்து எந்த பதிலையும் நீ எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ராணி அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். அதே நேரத்துல இங்க அந்த கிம் இருக்கார்லையா, அவர் தான் பதவி விட்டு அரசை தூக்கிட்டார்ல, பதவி விட்டு போனாலும் சும்மா இருப்பாரா, அவரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. நான் பெத்த பையனும் இந்த அரசரும் எனக்கு எதிராகவே ஏதோ சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல எதிரியா இருக்கிறது நானா தான் இருக்கணும், இந்த ராணியால தான் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு போட்டி ஆயிட்டு இருக்காங்க, அதனால இந்த ராணியை முதல்ல விஷம் வச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ராணி மூலமா அதை ஏற்பாடு பண்றான் இந்த கிம். அதாவது ஒரு சாப்பாடு கொண்டு வர சொல்றாங்க, ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த ஜூஸ்ல நிறைய ஐஸ் கட்டி இருக்கும். அந்த ஐஸ் கட்டிக்கு உள்ள விஷம் இருக்கும். அந்த ஐஸ் கட்டி எப்போ முழுசா உருகி முடியுதோ அப்பதான் அந்த விஷம் வெளியே ஆக்டிவேட் ஆகும். இங்க பெரிய ராணியும் ஒரு ஹீரோ ராணியை கூப்பிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த ஜூஸை அங்க இருக்கிற பணிப்பெண்கள்லாம் முதல்ல குடிச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொன்னோடனே அங்க எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதே நேரத்துல கிச்சன்ல ஒரு குட்டி பொண்ணு இருப்பாளே, அவ யதார்த்தமா வெளியே வரும்போது கீழே சிந்தி இருக்கிற அந்த ஐஸ் கட்டி ஜூஸை பாக்குறா. அந்த ஐஸ் கட்டியை சுத்தி அத்தனை எறும்பு செத்து இருக்கிறதையும் பாக்குறா. இதை பார்த்தோன்னு அந்த குட்டி பொண்ணுக்கு புரிஞ்சிருது இதுல ஏதோ விஷம் வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா அந்த குழந்தை சின்னதுல இருந்தே அந்த அரண்மனையில தான் வளர்ந்துட்டு இருக்கும். இங்க யாருக்கு சாப்பாடு நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது அங்க ஹீரோ ராணி தான் சாப்பிட்டுட்டு இருப்பான். இதை பார்த்துட்டு இந்த குட்டி பொண்ணு அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கல் எடுத்து கரெக்டா அவ குடிக்கிற அந்த பவுல்லையே எரிஞ்சிரும். இதை பார்த்த பெரிய ராணி டென்ஷன் ஆகி, என்ன எவ்வளவு தைரியம் தான் ஒரு ராணி சாப்பிட்ற இடத்துக்கு வந்து அதை பார்த்தது மட்டும் இல்லாம கழுத்துக்கு எரிஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கி ஜெயில போட சொல்லிடுறாங்க. ஆனா இங்க ஹீரோ ராணி சொல்றான், இல்ல அந்த குழந்தை எனக்கு நல்லா தெரியும், அந்த குழந்தை பண்ணா தப்பா இருக்காது, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அதை பண்ணியிருப்பா, அவகிட்ட ஏதாவது நம்ம விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு ஹீரோ சொல்லி சொல்லும் போது அதை கேட்கறதா இல்ல பெரிய ராணி. இப்போ இந்த விஷயம் அரசவைக்கு வருது. அப்போ அரசர் முன்னாடி கிம் பரம்பரையில இருக்கிற அந்த ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு ராணியும் பெரிய ராணியும் சாப்பிடும்போது இடைஞ்சல் பண்ணிருக்கா, இது அவங்க ரெண்டு பேரோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால அந்த குழந்தைக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் இந்த கிம் பரம்பரையில் உள்ளவங்க சொல்றாங்க அப்படின்னா, அதை பெரிய ராணி தானே பண்ணியிருப்பாங்க, இந்த பெரிய ராணி ஒருவேளை மாட்டிக்கிட்டாங்கன்னா அது நம்ம பரம்பரைக்கே அவமானம், அதனால அந்த குழந்தைய பேசவே விடக்கூடாது, கொன்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதை கேட்ட அரசர், என்ன சொல்றீங்க நீங்களா, மனசாட்சி இல்லாம ஒரு குழந்தைக்கு தூக்கு தண்டனையா, அவளுக்கு மரண தண்டனை கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது கீழே நிற்கிற கிம் பரம்பரை, இல்ல இதெல்லாம் வந்து அரசர் அரசி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால மரண தண்டனை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அரசராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. இதுல வேற அந்த கிம் பரம்பரை உள்ளவங்க காலங்காலமா இந்த ரூல்ஸ் தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதனால இதுல நீங்க தலையிட உங்களுக்கு உரிமையே இல்லை அப்படின்னு அரசர்கிட்டயே எடுத்து பேசுறாங்க. சொன்ன மாதிரியே அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைக்கு முன்னாடி ஒரு பவுல்ல விஷத்தை வச்சு அதை எடுத்து குடிக்க சொல்றாங்க. அந்த குழந்தைய நம்மளை யாராவது காப்பாற்ற வர மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர வழி இல்லாம அந்த விஷத்தையும் எடுத்து குடிச்சிருது. இதை கேள்விப்பட்ட ஹீரோ ராணி, அட பாவி, ஒரு குழந்தை இப்படி பண்றீங்களே அப்படின்னு அங்கிருந்து வேகமா வந்துட்டு இருக்கா. ஆனா ஹீரோ ராணி அந்த சம்பவ இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை அந்த விஷத்தை குடிச்சிட்டு இறந்து போயிடுது. அது பக்கத்துல மெழுகுவர்த்தி தான் ஏத்து வச்சிருக்காங்க. அந்த பாடியை பார்த்துட்டு ஹீரோ ராணி அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுகுறான். உடனே அரசர்கிட்ட ஹீரோ ராணி வந்து, ஒரு சின்ன குழந்தைக்கு இப்படி ஒரு மரண தண்டனை கொடுத்துருக்கீங்க, உங்களால மனசாட்சியே கிடையாதா அப்படின்னு கதறி அழுதுட்டு இருக்கும்போது அரசர் என்ன சொல்றான்னா, சாரி ராணி, என்னை மன்னிச்சிரு, இதை தடுக்கிற எந்த உரிமையும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றாரு. அழுதுட்டு இருக்கிற ராணியை அப்படியே விட்டுட்டு அரசர் திரும்பி போகும்போது அவர் கையில ஒரு சிக்னல் காமிக்கிறாரு. அதாவது இப்படி ரெண்டு வரலாம் இப்படி ட்விஸ்ட் பண்ணி காமிச்சா அவங்க சொல்றது பொய்ன்னு அர்த்தம் அப்படின்னு ராணி தான் ஏற்கனவே அரசருக்கு சொல்லி கொடுத்துருப்பா. அதே மாதிரி இப்ப அரசர் பண்ணி காமிக்கவும், அப்படின்னா இப்ப அந்த குழந்தை செத்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கு, இது ஒரு நாடகம் அப்படிங்கிறத ஹீரோ ராணி நல்லா புரிஞ்சுக்கிறான். கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.